அன்பார்ந்த எங்களுடைய devotee nation plus தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்? கடந்த ஆண்டெல்லாம் பூரா அர்த்தாஷ்டம சனி. உங்களுக்கு நான்காம் இடத்துல சனி, இங்கும் இங்கும் அலைச்சல், இடமாற்றம், வேலை மாற்றம், ஒரு இடத்துல நிலையாக இருக்க விட மாட்டார். குடும்பம் எங்கேயோ இருக்கும், நாம் எங்கேயோ இருப்போம், வேலை எங்கேயோ இருக்கும், இதை உருப்படியாக பண்ண முடியாது, அதை உருப்படியாக பண்ண முடியாது, எதிலும் முழுதாக ஈடுபாட்டாக கவனத்தை செலுத்தி பண்ண முடியாத சூழ்நிலையில் தான் இருந்திருந்ததும். இந்த நான்காம் இடத்து சனி அதான் காரணம். அர்த்தம்னா பாதி, அஷ்டமம்னா 8. அதான் அர்த்த நாரீஸ்வரன். அர்த்தம்னா பாதி, நாரின்னா பெண், சிவன் பாதி, அம்பாள் பாதி, அதான் அர்த்தநாரீஸ்வரன். இப்போ அஷ்டமம்னா 8, அர்த்தம்னா பாதி, 8ல் பாதி எவ்வளவு? 4. 4ல் சனி இருந்தால் இடமாற்றம், வேலை மாற்றம், துன்பம், துயரம், அலைச்சல், சங்கடங்கள், உடல் உபாதைகள், இந்த மாதிரி தொல்லைகள்லாம் கொடுக்கும். அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு ஏற்படுது. தைரியமாக இருக்கலாம், இனி அந்த பிரச்சனை இல்லை. ஸ்திரமான இருக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு வரீங்க. அப்பேற்பட்ட 2025ஆம் ஆண்டு ராசியிலே ஆரம்ப காலத்தில் புத பகவான் சஞ்சரிக்கிறார். புது புது யுக்திகளை கையாளக்கூடிய நேரம். தொழிலில், உத்தியோகத்தில், வியாபாரத்தில் புதிய யுக்திகள், புதிய முயற்சிகள், புதிய வேலை வாய்ப்புகள், அதன் மூலமாக புதிய வருவாய், நமது பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து வெளியில் தெரியும். அந்த மாதிரி ஒரு நேரம் அப்படின்னு வச்சுக்கலாம். புதன் தான் வித்தைக்கு அதிபதி, வித்யாகாரகன், வித்யகாரகன் ராசியில் ஆரம்பத்தில் இருக்கார். அப்போ உத்தியோகம், தொழில், வியாபாரம், விவசாயம், செய் தொழிலில் லாபம், எந்த தொழில் பண்ணாலும் சரி. புதன் இருக்கிறதுனால கல்வித்துறையில் சிறந்து விளங்கலாம், ஞானம் பெறலாம், அறிவு பெறலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி கல்வி கூடங்கள் வச்சு நடத்துகிறவங்க, கல்லூரிகள் நடத்துகிறவங்க, கல்விச்சாலைகள், இந்த மாதிரி கல்வி சம்பந்தமான தொழில்கள் பண்ணக்கூடியவர்களும் முன்னேறலாம். இந்த வருஷத்தில் அதிகமான வருவாயை ஈட்டலாம். மாணவர்களும் நல்லா படிக்கலாம். அதே மாதிரி இந்த கணினி சம்பந்தமான தொழில், எழுத்து சம்பந்தமாக, கணித சம்பந்தமான தொழில், அக்கௌண்ட்ஸு பார்க்குறது, ஆடிட்டிங் தொழில், ரைட் ஒர்க்கு, எழுத்து வேலைகள், ஆவண காப்பகம், பத்திரப்பதிவு, கணினி தயாரிப்பவர்கள், கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறவங்க, பழுது பார்ப்பவர்கள், ஐடியில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பானதொரு பொன்னான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த ஆண்டு ஏற்படுது. ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய பகவான் ஆரம்பத்திலேயே இருக்கார், மிகச்சிறப்பு. என்ன கொஞ்சம் பேச்சு வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும் இந்த வருஷம். வாய் வார்த்தையை விட்டுட்டோம்னால் திருப்பி வாங்க முடியாது. அதனால் நிதானம், பேச்சில் நிதானம் அப்படிங்கிறது அவசியம். இந்த நான்காம் இடத்துல சுக்கிரன் சனி சேர்க்கை மிகச்சிறப்பு. பொருளாதாரம் இரட்டிப்பாகும், வருவாய் அதிகரிக்கும். புதிய புதிய முதலீடுகளில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணலாம். நான் சுக்கிரனோடு சனி சேரும் பொழுது தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. ஷேர் மார்க்கெட்டில் எல்லாம் போடுறோம்ல, இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சோம்னால் பிற்காலத்தில் அது நமக்கு உதவிகரமாக இருக்கும். அதுக்குண்டான நேரம் இந்த ஆண்டு சுக்கிரனோட சனி இருக்குது. உடன் பிறந்த சகோதரிகள் சகோதரர்கள் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். அசையாத சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆபரணங்கள் சேர்க்கை, குறிப்பாக சொல்லப்போனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆபரண தொழில், நகை வியாபாரிகள், நகை செய்பவர்கள், ஜுவல்லரி வச்சுருக்கிறவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் வச்சுருக்கிறவங்க, பஞ்சு, துணி தயாரிப்பு, துணி வியாபாரிகள், ஆடை தயாரிப்பு, அலங்கார பொருட்கள் தயாரிப்பு, ஃபேன்சி பொருட்கள் தயாரிப்பு, இது சம்பந்தமான துறையில் ஈடுபட்டு வியாபாரங்கள் பண்ணக்கூடியவர்கள், எழுது பொருட்கள், பேனா, இந்த மாதிரி சொல்கிறோமில்ல, பேப்பர், அலுவலக உபயோகப் பொருட்கள், பள்ளிக்கு தேவையானது, இந்த மாதிரி இதெல்லாம் தயாரிக்கிறவங்க, அதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகுது. 5ஆம் இடத்து ராகு பயிற்சியாய் 4ஆம் இடத்துக்கு வந்து அவரும் சேர்றார். அப்போ மிகச்சிறப்பு. ஒரு ஹோட்டல், ரிசார்ட், லாட்ஜ், தங்கும் விடுதிகள் இதெல்லாம் வாங்கலாம், நிர்வாகம் பண்ணலாம். பத்திரப்பதிவுத்துறை, வருமான வரித்துறை, வருவாய்த்துறை, சேல் டேக்ஸ், இன்கம் டேக்ஸ்லாம் சொல்லலாம். அதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். உடல்நல ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள், சீதள சம்பந்தமான நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. சீதளம்னா குளிர்ச்சியா, இருமல், ஆஸ்துமா, நுரையீரல் பிரச்சனைகள், சளி இதெல்லாம் வந்திருக்கும், நிவர்த்தியாகும். இப்போது ராகு பயிற்சியானால் நிவர்த்தியாகும், கவலைப்பட வேண்டியதில்லை. அடுத்ததாக பார்த்தோம்னா குரு பகவான். குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார், அது நன்மை. இந்த ஆண்டு குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். திருமண யோகம் அப்படிங்கிறது வந்தாச்சு. திருமண பிராப்தி அப்படிங்கிறது உண்டு. விரும்பிய வரனை திருமணம் செய்யலாம். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் லாபங்கள் ஏற்படும். பழைய கடன்கள் நிவர்த்தியாகும். மருத்துவத்துறை, உணவுத்துறை, சுகாதாரத்துறை, மின்சாரம், காவல்துறை, கப்பல், விமானம் இந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு இந்த 2025 மிகச்சிறப்பு. நன்மைகள் கூடுதலாக உண்டாகும். பழைய கடன்களை நிவர்த்தி செய்யலாம். வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்கலாம், வீடும் கட்டலாம். ஆனால் குரு பலன் இருக்கிறதுனால சகல நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. 9ஆம் இடத்துல செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில், அதுவும் நன்மை. பூமி, மனை, விவசாயங்கள், நிலபுலங்கள் இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்க, நிலத்தடி நீர், ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ் பண்ணுறவங்க, இவங்களுக்கு எல்லாமே கூடுதல் நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். 11ஆம் இடத்துல கேது பயிற்சியை 10ஆம் இடம் தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்துக்கு வரார். மிகச்சிறப்பு. இயல், இசை, நாடகம், ஜோதிடம், பிரஸ், மீடியா, பத்திரிகை, சினிமா, விளையாட்டு, கேளிக்கை, ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்கள். அது மட்டுமின்றாமல் சட்டம், நீதிமன்றம், காவல்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் அபரிமிதமான யோகங்களும் நன்மைகளும் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகத்தான் இந்த 2025ஆம் ஆண்டு விளங்குகின்றது. பொதுவாக பார்த்தோம்னா விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்திருந்தால் 2025 இவங்க போன வருஷம் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு. வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கடன் தீரும், திருமணம் நடக்கும், நல்ல படிப்பு வரும், உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும், வெளிநாடு போக்குற வாய்ப்புகள் உண்டாகும். எந்த தொழில் பண்ணாலும் அதில் சாதிக்கலாம். இப்போ விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்திருந்தால் இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு 95% நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. எனவே விருச்சிக ராசி மிகச் சிறப்பான ஒரு அமைப்பை பெறக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால இந்த ஆண்டு எந்த கவலையும் வேண்டியதில்லை. நாம் இது வரைக்கும் இந்த பொதுவான கோச்சார பலாபலன்கள் அப்படிங்கிறத வச்சு தான் இந்த பலாபலன்கள் சொல்ல முடியும். யூடியூப்பில் இந்த சேனலில் devotee nation plus தொலைக்காட்சி இதில் எல்லாம் நம்ம நிறைய நிகழ்ச்சிகள், ஆன்மீக நிகழ்ச்சிகள் நாம் பண்ணிட்டு வரோம். பார்க்குறீங்க நீங்களுமே. கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, வக்கர பயிற்சி, புத்தாண்டு பலன்கள், இந்த மாதிரி நிறைய ஜோதிட சம்பந்தமாக ஆன்மீக சம்பந்தமாக பார்க்குறோம். இதை பார்க்கறது அப்படிங்கிறது பொதுவான ஒரு விஷயம்தான். பொதுவான பலன்கள் 10ஓட 11 தான் பார்க்குறோம். நம்மளுடைய சொந்த ஜாதக கட்டங்களில் என்ன கிரகங்கள் வீக்காக இருக்குது, எந்த கிரகங்கள் நல்லா இருக்குது. 9 கிரகங்கள், 8 கிரகங்கள் நல்லா இருந்தும் ஒரே ஒரு கிரகம் சரியில்லை அப்படின்னா இந்த 8 கிரகத்தினுடைய நல்ல பலாபலன்களும் வீணாக போயிடும். எனவே இந்த ஜாதகம் அப்படிங்கிறது நாம் கேட்டு வாங்கிட்டு வர்றதில்லை, இறைவனாக பார்த்து கொடுக்கறது. அப்பேற்பட்ட ஜாதகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட பலாபலன்கள் என்னென்ன, நல்ல பலாபலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? ஜாதகம் அவசியம் ஒரு தடவை பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். நாங்கள்லாம் பாரம்பரியமாக ஒரு எனக்கு தெரிந்து ஒரு 21 தலைமுறையாக நாங்கள் இந்த ஜாதகம் பார்த்துருக்கோம். தாத்தா, அப்பா, முப்பாட்டனார் இப்படியெல்லாம் அதனுடைய ஜாதிட அரிச்சுவடி நூல்கள், இந்த மாதிரி சித்தர்கள் இவங்கெல்லாம் எழுதி வைத்துட்டு போன நூல்கள் அடிப்படையில் தான் பலன்களை சொல்கிறோம். அதை வச்சு தான் ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்கிறோம். அதனால் இந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்தால் மட்டும்தான் நமக்கு இண்டிவிஜுவல் பலாபலன்கள் நமக்கு மட்டும் எப்படி இருக்கும். இப்போ கன்னிராசின்னு எடுத்தால் கன்னிராசியில் பல கோடி பேர் இருப்பான் உலகத்தில். எல்லாத்துக்கும் பொதுவான பலன்கள் நமக்கு சூட் ஆகாது. நமக்குன்னு தனியாக இருக்கக்கூடிய சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் முழுக்க முழுக்க தெரிந்து கொண்டு அதற்குண்டான தீர்வுகளை காண முடியும், பிரச்சனைகளை களைய முடியும். எனவே அவசியம் தாங்கள் சொந்த ஜாதகம் பார்த்து முழு பலாபலனையும் தெரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இன்னல்களிலிருந்து வெளிவரணும். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்களுடைய தொலைபேசி எண்ணான 9865098370 9865098370 இந்த எண்ணிற்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு விவரங்களையும் பார்த்து எல்லா பலன்களையும் தெரிந்து கொண்டு சகல தோஷங்களிலிருந்தும் விடுபட்டு வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.